om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க காரியத்தை கூடிய சீக்கிரம் உன் அப்பன் murugan உனக்கு நடத்தி தருவேன்னு சொன்னதை மறந்துட்டு நீ பாட்டுக்க தப்பான விஷயங்களை தவறாக யோசிப்பதால் தான் உன் அப்பா கோபத்தோடு இப்போ உன்னை பார்க்க வந்தேன். நான் எப்போ வேணாலும் உனக்கான அதிசயத்தை செய்வேன்னு சொன்ன பிறகும் இன்னும் நடக்கலை இன்னும் நடக்கலை நீ அவசரப்பட்டுக்கிட்டே இருந்தீனா எனக்கு கோபம் வரத்தானே செய்யும். கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொன்ன பிறகும் நீ அவசரப்படுறதாலேயோ பயப்படுறதாலேயோ என்ன ஆக போகுதோன்னு பதட்டப்படுறதாலேயோ இங்கு எதுவும் சரியாகிறாதுன்றதை புரிஞ்சுக்கோ. அதுக்கு பதிலா கொஞ்சம் பொறுமையா இரு. கூடிய சீக்கிரம் இது எல்லாமே முடிஞ்சு போயிடும். இந்த கர்ம வினையும் கஷ்டகாலமும் முடிஞ்சு போனதுக்கப்புறம் உனக்கான நல்லதைத்தானே நான் வரிசையா விமரிசையா நடத்தி கொடுக்க போறேன். அதுக்குள்ள அவசரப்படக்கூடாது என் செல்வமே. என்றும் என்றென்றும் உனக்கு துணையாக உன் அப்பன் murugan வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலைப்படவே கூடாது. நீ செய்கிற எல்லா காரியங்களிலும் என் அருள் உனக்கு துணையாக இருந்துகிட்டு தான் இருக்கு. கண்டிப்பா தீயவை அனைத்தையும் விலக்கி வச்சு உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுப்பேன். என் அருளும் ஆசீர்வாதங்களும் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ வருத்தப்படவே அவசியமில்லை என் செல்வமே. உன் வாழ்க்கைய முதல்ல நீ எப்போ குறை சொல்லாம ஏத்துக்கிறியோ, இது எல்லாமே நல்லதுக்கு தானே எப்போ நீ உணர்ந்து ஏற்றுக்கொள்கிறாயோ அந்த நிமிஷத்துல இருந்து தான் உன் வாழ்க்கையில மாறுதல்கள் வரத் தொடங்கும். உனக்கு பார்க்கறதுக்கு பல விஷயங்கள் குறையாகவும் குற்றமாகவும் தெரியலாம். ஆனா அதுக்காக நீ அது சரியில்லை இது சரியில்லைன்னு குறை சொல்லிக்கிட்டே இருக்காத. ஏதோ ஒன்று என் அப்பன் murugan எனக்கு நல்லதை தான் செஞ்சிருப்பாருன்னு மனசார என்னை நம்பும் பொழுது அடுத்த நிமிஷமே உன் வாழ்க்கையில மாற்றங்கள் வருவதையும் எல்லாமே நிறையாக மாறுவதையும் உன்னால உணர முடியும். நிச்சயமா நீ விரும்பினபடி நடந்தா உனக்கு சந்தோஷம்தான் கிடைக்கும்னு எனக்கு தெரியும். ஆனா அது நடக்கிறதுக்கு சில விஷயங்களை நான் சரி செய்ய வேண்டியதாக இருக்கு. எப்பவுமே நான் சொல்றதை கேளு. ஒரு விஷயத்தை நீ ரொம்ப வேணும் வேணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தீன்னா அது கிடைக்கவே கிடைக்காது. எப்போ வேணான்னு நிஜமாவே நீ மனசார கொஞ்சம் ஒதுங்கி நிக்கலாம்னு நினைக்கிறியோ அப்போ அது தானாக வந்து சேர்ந்துடும். நீ தேடுற பொருள் கூட ரொம்ப கவனமா பார்த்து பார்த்து தேடும்போது கிடைக்காது. சரி வேணான்னு விட்டாலும் சரி, அல்லது வேற ஏதாவது பொருளை தேடும் போதும் இது கிடைக்கும் அல்லவா? அதே போலதான் உன் வாழ்க்கையிலையும் நீ இப்ப எந்த விஷயம் நடக்கணும் நடக்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கியோ அதனாலதான் அது ரொம்ப உன்னை விட்டு தள்ளி தள்ளி போகுது. கொஞ்சம் இலகுவாக விட்டுத்தான் பாரேன்.
அது தானாக உன்னை தேடி வந்துடும். அதுபோல உனக்கு பிடிக்காத சில விஷயங்கள் இப்போ உன் வாழ்க்கையில நடக்கிறத நினைச்சு நீ ரொம்ப ரொம்ப யோசிச்சு கவலைப்படுறதால அது மறுபடியும் மறுபடியும் அதே பிரச்சனையா அப்படியே உன்னை சுத்தி சுத்தி வருது. கொஞ்சம் மனசை ஆசுவாசப்படுத்திக்கிட்டு அதை பத்தி நினைக்கிறதையும் கவலைப்படுறதையும் விட்டு ஒதுங்கி நின்னீனா அது தானாகவே உன்னை விட்டு விலகி போயிடும் என் செல்வமே. இப்போதைய உன்னுடைய வாழ்க்கையில கண்டிப்பா நீ நினைச்ச ஆசைப்பட்டு கேட்ட எல்லா மகிழ்ச்சிகளையும் உன் கைகளை நான் கொடுக்க தான் போறேன். இடமாற்றம், வேலை மாற்றம், வாழ்க்கை முன்னேற்றம் என நீ எதிர்பார்த்த பல மாற்றங்களை நான் உனக்கு கொடுக்கறதுக்குள்ளாகவே நீ அவசரப்படாத. நீ அவசரப்பட்டீனா என்னால் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கோ என் செல்வமே. நீ பொறுமையா இருந்தா மட்டும்தான் நடக்க போற எல்லா காரியத்தையும் நல்லபடியா நீ எதிர்பார்த்தது போல என்னால நடத்தி தர முடியும். உன் அப்பன் murugan உன் விருப்பத்தை நிறைவேற்றி உன்னை மகிழ்ச்சியோடு வாழ வைக்க தயாராக இருக்கும்போது நீ எதுக்காக வருந்துகிறாய்? ஆயிரம் துன்பம் வந்தாலும் அப்பா முருகான்னு என்னைத்தானே தேடி வருகிறாய். உன்னுடைய கடைசி நம்பிக்கையாகவும் உனக்கான நல்லதை செய்யக்கூடிய கடைசி உருவமாகவும் நான் தானே உன் மனசுல இருக்கேன். ஐந்தறிவு ஜீவன் கூட தான் பிள்ளையை கைவிடாம தன்னை அதை அல அழைச்சி அரவணைச்சு அள்ளி வச்சு பார்த்துக்கும் போது இந்த அப்பன் murugan என் பிள்ளையாகிய உன்னை கைவிட்டுடுவேனா? உனக்கு ஒரு துன்பம்னா அது எனக்கு கஷ்டத்தை தராதா என்ன? உன்னை துன்பப்படுத்தி நான் என்ன சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா ஆனந்தமாகவா இருக்க போகிறேன்? நிச்சயமா இல்லை. உன் துன்பத்தையும் துயரையும் போக்கி உனக்கான நல்லதை செய்யறதுக்காக தான் நான் இங்கே காத்துக்கிட்டு இருக்கேன். ஒரே ஒரு நிமிஷம் உள்ளம் உருகி கண்ணீர் விட்டு, அப்பா முருகா, என் வாழ்க்கையவே நான் உன்கிட்ட ஒப்படைச்சிடுறேன், எல்லாத்தையும் நீ பார்த்துக்கோன்னு சொன்னீன்னா அடுத்த நிமிஷமே உன் மனசுலையும் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தானா உதிர்ந்து மறைஞ்சு காணாம போயிடுமேன் செல்வமே. ஆனா அந்த விஷயம் நடக்கணும்னா நீ முழுசா என்னை நம்பி உன் வாழ்க்கையை என் பொறுப்புல விடணும். அப்புறம் எல்லாத்தையுமே நான் பார்த்துக்குவேன். நீ இப்போது எந்த அளவுக்கு தொலைதூரத்தில் இருந்தாலும் என் அருள் எப்போதும் உன்னை சுற்றி இருக்குங்கிறத நீ மறந்துட வேணாம். உண்மையா இருக்கக்கூடிய உனக்கு துணையாக நான் இருக்கும்போது உனக்கு எந்த பிரச்சனையும் உன் வாழ்க்கையில வராது என் செல்வமே. நீ கண்ணீர் விட்டதும் கவலைப்பட்டதும் போதும்னு சொல்லிதான் உனக்கானதை செய்ய ஓடி வந்திருக்கேன். இனி எப்போதும் என்றென்றும் நான் உன் கூடவே இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேண்டியதே இல்லை. உன் நம்பிக்கை நிலைக்கும்படியும் உனக்கான நல்லது நடக்கும்படியும் நல்ல நேரத்தை நானே கொண்டுட்டு வர்றேன். நீ கொஞ்சம் பொறுமையா இருந்தீனா உன் வாழ்க்கையில வெற்றியும் மகிழ்ச்சியும் தானாக உன்னை தேடி வரும். எல்லா இடர்களையும் பிரச்சனைகளையும் துடைத்தெறிந்து தொலைத்தெறிந்து எந்த துன்பமும் இல்லாத சந்தோஷமான மன நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கைய நான் உனக்கு கொடுப்பேன் என் செல்வமே.
தொட முடியாத அளவுக்கு உன் கனவு மிக பெருசா இருந்தாலும் தூரமா இருந்தாலும் என் அருளால அதை தொட்டுவிட முடியும், கனவை நிஜமாக்க முடியும்னு நம்பு. எந்த அளவுக்கு நீ இந்த murugan மீது நம்பிக்கை வைக்கிறியோ அந்த அளவுக்கு உனக்கான விஷயங்கள் நிச்சயம் சிறப்பாகவே நடக்கும். ஒவ்வொரு மனிதனும் தலையில என்ன எழுதப்பட்டிருக்கோ அதன்படிதான் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு வர்றான். எனக்கு இந்த வாழ்க்கை வேணாம்னு தலைகீழா நின்னாலும் கூட அவன் அவன் தலையில என்ன எழுதியிருக்கோ அதன்படிதானே நடக்கும். நீயும் பொறுமையா இருந்தீனா உன் வாழ்க்கையிலையும் என்னால அற்புதங்களை நிகழ்த்தி காட்ட முடியும். நீ குதிரையில உட்கார்ந்து போனீனா குதிரை உன்னை தூக்கி எறியுதுன்னு வச்சுக்கோ. அப்படி உன்னை தூக்கி எறியக்கூடிய குதிரையை விட சரின்னு உன்னை சுமந்து செல்லக்கூடிய கழுதையே மேலானது தானே. வேணான்னு உதறித்தள்ளுகிற விஷயங்களை விட்டுட்டு உன்னை ஏற்றுக்கொள்கிற விஷயங்களை நீ ஏத்துக்கோ. வேகமாக ஓடக்கூடிய அளவுக்கு உன் வாழ்க்கையை நீ விரைவாக புத்துணர்ச்சியோடு வாழ தயாராகு. கண்டிப்பா உன் வாழ்வில் நீ உச்சத்தை தொடும் அளவுக்கு உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நான் ஒருபோதும் உன்னை கவலைப்படுத்தவோ கஷ்டப்படுத்தவோ மாட்டேன். நீ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த அத்தனை விஷயங்களையும் உனக்காக நான் நடத்தி முடிக்கிறேன். நீ ஒருபோதும் யாருக்கும் அடிபணிஞ்சு போகணுன்ற அவசியம் இல்லை. என்றும் என்றென்றும் நான் உன் கூடவே இருந்து உனக்காக வேலை செய்வேன் என் செல்வமே. என்னுடைய கடைக்கன் பார்வை உன்னை நோக்கி இருக்கும்போது இனிமே நீ எதுக்கும் வருத்தப்பட வேணாம். எந்த துயரமும் பிரச்சனையும் துன்பமும் உன்னை அணுகாத அளவுக்கு உன் வாழ்க்கையில அற்புதங்களை நான் நிகழ்த்தி தரேன். உன் வாழ்க்கையில இன்னும் நிலைமை கொஞ்சம் கூட மாறலையே, கஷ்டமும் கவலையுமே வாழ்க்கையா இருக்கேன்னு யோசிக்கிறத முதல்ல நிறுத்து. நீயாகவே உன் மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கையை கொண்டு வா. அதாவது வாழ்க்கை எனக்கு நல்லா இருக்கு, நான் ஆசைப்பட்ட எல்லாமே எனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா நான் அதிர்ஷ்டசாலியா மாறிடுவேன், என் வாழ்க்கையிலையும் அற்புதங்கள் நிகழத் தொடங்கிடும்னு முழுசா நீ நம்பு என் செல்வமே. நீ உன்னுடைய நம்பிக்கையை ஆழமாக வைக்கும்போது அது உன்னுடைய எண்ணங்களாக மனசுக்குள்ள பதியும் போது அந்த எண்ணம் போல் வாழ்க்கைங்கிறதுக்கு ஏற்றாற் போல உன் எண்ணமே வாழ்க்கையாக உனக்கான நல்ல விஷயங்கள் உன் வாழ்வில் நடக்க ஆரம்பிச்சிரும். உன் பிரார்த்தனைகளை எல்லாம் செவி கொடுத்து கேட்ட நானு அதற்கான தீர்வுகளை கொடுக்க தயாராக காத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்து உன் வாழ்வில் நீ வளர்ச்சி அடைவதற்கு உனக்கு துணையாக நான் எப்போதும் இருப்பேன். உன் வாழ்க்கையில நிச்சயமாக நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். மண்ணுல ஈரம் இருக்கிற வரைக்கும் அதுல இருக்கக்கூடிய இலைகள் உதிராது. அதே போல உன் மனசுல நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட.
நம்பிக்கையோடு நீ செய்த எல்லா முயற்சிகளுக்கும் நான் கண்டிப்பா உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்தே தீருவேன். வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் ஏமாற்றங்களையும் மன வருத்தங்களையும் தாண்டி நீ தைரியமா இருக்கும்போது, தளர்ந்து போகாம இருக்கும்போது தான் உன்னால உன் வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிச்சு வாழ முடியும் என் செல்வமே. என் அருளால இனி உன் வாழ்க்கையில எந்த தீங்கும் வராத அளவுக்கு, யாரும் உன்னை தோற்கடிக்க முடியாத அளவுக்கு செய்ய போறேன். இனி சந்தோஷத்திலும் மகிழ்ச்சியிலும் நீ எப்போதும் நிம்மதியா ஆனந்தமா வாழும்படி என் திருக்கரங்கள் உன்னை ஆசீர்வதிக்கும். உன் வாழ்க்கையில உன்னை உயர்த்தும் காலம் வெகு தூரம் இல்லை. கண்டிப்பா உன்னை நல்ல நிலைமைக்கு நானே உயர்த்தி காட்டுவேன். உன் எண்ணங்களும் செயல்களும் உனக்கு மிக நன்மையை தருவதாக இருக்க போது. உன் வீட்டில் உனக்கான மகிழ்ச்சியை கொடுப்பதற்காக நானே வந்து தங்குவேன் என் செல்வமே. அப்பா முருகா, நான் எல்லாத்துலேயும் நேர்மையாக தான் இருக்கேன். இருந்தாலும் எனக்கு கஷ்டங்களும் சோதனைகளும் வருதேன்னு நீ வருத்தப்படாத. உன் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் அதை வச்சு நீ எந்த முடிவுக்கும் வர வேண்டாம். உண்மையான உனக்கு சக்தி அதிகம். உண்மையாய் வாழக்கூடிய உன் வாழ்க்கையில நிச்சயமா நான் அதிசயங்களையும் மாற்றங்களையும் உண்டு பண்ணத்தான் போறேன். உன் மனசு குளிரும்படி என் ஆசீர்வாதங்கள் முழுவதையும் அதிவிரைவில் உனக்கு கிடைக்கச் செய்வேன். நீ கேட்டதையெல்லாம் உன் கைகளில் கொடுத்து உன்னை மகிழ்ச்சி அடையச் செய்வேன் என் செல்வமே. எப்போ பேசணும்னு தெரிஞ்சு வச்சிருக்கதை விட எப்போ மௌனமா இருக்கணுன்றதை புரிஞ்சு வச்சுக்கிறது தான் புத்திசாலித்தனம். எல்லா இடங்கள்லையும் நான் தான் மொத ஆளாக பேசணும், நான் தான் நடுநாயகமாக நின்று அந்த இடத்துல என் பேச்சை தான் எல்லாரும் கேட்கணும்னு யோசிக்கிறத போலவே சில இடங்கள்ல உனக்கு காரியம் ஆகணும்னா, நீ நினச்சது நடக்கணும்னா என்ன ஆனாலும் அமைதியாக பேசாமல் இருப்பதே புத்திசாலித்தனங்கிறதையும் நீ புரிஞ்சு நடந்துக்கோ. இப்போதே உன் மனசுல இருக்கிற அத்தனை கவலைகளையும் போக்கி உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்க தான் போறேன். நீ எப்போதும் எந்த எதிர்மறை எண்ணத்துக்கும் இடம் கொடுக்காம சந்தோஷமா இரு. நான் உன் கூடவே இருக்கும்போது உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். வாழ்க்கையில ஏற்ற இறக்கங்கள் மாறி மாறி வரக்கூடியதுதான். நீ எதை கண்டும் சோர்வடைய வேண்டாம். நான் உன் கூட இருக்கும்போது நீ ஒருபோதும் வருத்தம் அடையாதே என் செல்வமே. கரையான்கிற பூச்சியை பார்த்திருக்கியா? அது கரையான்னு அதை போலவே மற்ற பொருட்களையும் அரிச்சு அரிச்சு எல்லா பொருட்களையும் அழித்து அதை பார்த்து சந்தோஷப்படும். அந்த கரையான் போல நீ அடுத்தவங்க பொருளையும் அடுத்தவங்க வாழ்க்கையும் அழிச்சு சந்தோஷப்படக்கூடாது என் செல்வமே. உன்னால் மற்றவங்களுக்கு உதவ முடியலைனாலும் நல்லது செய்ய முடியலைனாலும் அமைதியாக இருக்க கற்றுக்கோ. எப்போதும் நீ எந்த அளவுக்கு அடக்கத்தோடும் பணிவோடும் இருக்கியோ அதுதான் உன் வாழ்க்கையை உயர்த்தக்கூ உயர்த்தக்கூடிய விஷயங்கள்ன்றத நீ புரிஞ்சுக்கணும். இப்போதே உன் வாழ்வில் இருக்கும் சிக்கலான சவாலான விஷயங்களுக்கெல்லாம் நான் விடை தரப்போறேன். நீண்ட நாட்களாக இருந்த உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சு உன்னை நிம்மதியாய் வாழ வைக்க நான் வந்த பிறகு இனி நீ ஒரு நிமிஷம் கூட கவலைப்பட வேண்டாம்.